Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராமன் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர் ஓடும் பொழுது கீழே விழுந்து கால் உடைஞ்சு சிகிச்சையில் இருக்காருன்னு சொல்லப்பட்டுச்சு. இன்றைக்கு அவர் இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அவர் வந்து கைது செய்யப்படுவதற்கு முன்பு அந்த எலி பேஸ்ட் சாப்பிட்டுட்டாரு, அதனால் அவர் அந்த உடல்நிலை சரியாக இல்லாமல் இறந்துட்டார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அவருடைய தந்தையும் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த ஆனால் அந்த இறப்பு வந்து ஒரு சர்ச்சையாக இருக்குது, ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு பின்னாடி என்ன சர்ச்சை இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
எனக்கு இவரை பிடிச்சது அப்படின்றது ஒரு நல்ல சைனாக நான் பார்க்குறேன். ஏன்னா கிருஷ்ணகிரியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன ஒரு பதிமூணு பதினாலு மாதிரியான வயசு இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு வந்துட்டு என்சிசி பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவங்க உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம சாதாரணமாக ஒரு உணவகத்துக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம தங்கறதுக்கு வந்து போகிறோம் அப்படின்னா நம்முடைய ஆதார் கார்டுலேருந்து நம்முடைய அடையாள அட்டையிலேருந்து எல்லாத்தையும் சரி பார்த்து தான் நம்மளை உள்ளே விடுறாங்க, சரியா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தில் அதுலேயும் பதின் பருவ பிள்ளைகள் அவங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஆண் வந்துட்டு பயிற்சி கொடுக்குறாருன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்துட்டு அவருடைய உண்மைத்தன்மையை சோதிச்சாங்கன்றது தெரியல. இன்னும் கேட்டால் அவர் அந்த என்சிசியிலுக்கான நபரே கிடையாது அப்படின்னு நமக்கு இன்னைக்கு செய்திகள் வருது. இப்படிப்பட்ட ஒரு நபரை அந்த பள்ளி நிர்வாகம் எப்படி உள்ள விட்டுச்சு? அப்போ அந்த பெண்களை எல்லாம் ஏன் வந்துட்டு பள்ளிக்கூடத்திலேயே படுக்க வச்சிங்க? அப்போ பள்ளிக்கூடத்தில் ப பெண் மாணவிகளை படுக்க வச்சிருக்கீங்கன்னா அப்போ கூட பெண் ஆசிரியர்கள் இருக்கணும் இல்லையா? அவங்க எங்கே போனாங்க? திடீர்னு ஒரு மூணு மணியை போல, விடிகாலையில் மூணு மணியை போல அந்த குழந்தைய வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்க, பாலியல் அத்துமீறல் பண்ணுறீங்கன்னா அப்போ அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ இதுக்காக தான் அவங்க வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்களா? இல்லை அவன் அந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து துணை செய்வதற்காகத்தான் மாணவிகளை வந்து வச்சுருக்காங்களா? இவ்வளோ ஆத்திரமாக வருது இல்லையா நமக்கு பார்க்கும் பொழுதே. இந்த சூழலில் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய யார் மேலெல்லாம் வந்துட்டு அதிருப்தியாக இருக்கோ அதுலேயும் அந்த மாணவி வேற சொல்லியிருக்கிறா முதல்வர்கிட்டலாம், இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டில் சொல்லிடாத, அப்பா அம்மா பயந்துருவாங்க, பயந்தா பயப்படட்டும், நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு இல்லாமல் இதை வந்து மூடி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போன உடனே அப்போ வீட்டில் வந்து சொல்லியிருக்கு இந்த மாதிரிலாம் நடந்தது. அந்த இது பேரில் தான், அந்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் தான் இவரை வந்து பிடிக்க போனாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த யாரெல்லாம் சரியாக இல்லைன்னு நினச்சாங்களோ அவங்களையெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ பிடிக்க போகும்பொழுது இந்த நபர் வந்து ஓடி இருக்கிறதாக சொன்னாங்க. அப்போ ஓடினதுனால தடிக்கு விழுந்து காலில் வந்து முறிவு ஏற்பட்டுச்சு, ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லி சிகிச்சையில் இருந்ததாக சொன்னாங்க. அப்படி சிகிச்சையில் இருக்கும் பொழுது ஒரு தடவை கூட அவர் வந்து தற்கொலை முயற்சிக்காக இதை சாப்பிட்டார்னு சொல்லலை.
அந்த இடத்துல தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இவரை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு வந்து தப்பு பண்ணியிருக்காரு. அதனால தப்பு செய்தவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும், சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா பிடிக்க போன இடத்துல அவர் வந்து விழுந்துட்டாரு, அதனால சிகிச்சையில இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்போ கூட இவர் தற்கொலைக்காக இந்த மாதிரி எலி பேஸ்ட்டை சாப்பிட்டாரு அப்படின்றது வெளியில வரல. இந்த இடம்தான் ஜனங்களுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகத்தை கொடுக்குது. அப்ப ஏன் சொல்லலை? திடீர்னு பார்த்தா சிகிச்சை பலனின்றி இறந்து விட்டார். அப்போ ஒருவேளை இவர்கிட்ட விசாரணை நடத்தும் போது வேற ஏதாவது உள்ள இருந்து வெளியில வந்ததா, ஒரு பூதம் கிளம்பி வந்ததா, இல்லை வேற யாருக்காவது செல்வாக்கு மிக்க நபர்கள் வந்து இதுல உடந்தையா இருந்தாங்களா, இதோட ஈடுபட்டு இருந்தாங்களா? அதுக்கெல்லாம் இன்னும் பதிலே நமக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா சில வழக்குகளை வந்து தோண்ட தோண்ட வேற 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 இது நமக்கு பிரச்சனைகள் வெளியில வர்றது போல, இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஓடினாரு, ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு, சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா எ- எலி பேஸ்ட் சாப்பிட்டாரு, திடீர்னு அது வந்து பலனின்றி இறந்தார் அப்படின்னு சொன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு அச்சத்தை வந்து கொடுக்குது. ஏன் அச்சத்தை கொடுக்குது அப்படின்னா, அப்போ அவர் இன்னும் வெளி வாயை விட்டு சொன்னாருன்னா இன்னும் எத்தனை பேர் அதுல இருந்து வருவாங்கன்னு தெரியல. அப்போ அந்த நபர்களை எல்லாம் நீங்க சாதாரண மனிதரை போல வெளியில வந்து உலாவ விட்டுருக்கீங்களே அப்படின்றதான் நமக்கான ஒரு அச்சம். இன்னும் அவங்க வேற எந்த பெண்களுடைய எந்த மாணவிகளுடைய வாழ்க்கையெல்லாம் சீரழிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியலையே அப்படின்றது தான் அதற்கான அச்சம். அப்போ பெண்களுக்கான பாதுகாப்பான பூமியாக இந்த தேசம் இல்லையா? அப்போ பெண்கள்லாம் சாக வேண்டியவர்களா? பெண்களுக்கெல்லாம் வாழ்றதுக்கான எந்த தகுதியும் இந்த நாட்டுல கிடையாதா அப்படின்ற ஒரு பயம் வருது இல்லையா? இனிமேல் எந்த தைரியத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இன்னொரு ஒரு பெண் குழந்தையை எப்படி பெற்றெடுப்பாங்க? ஒரு காலத்துல வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொ- கொல்றாங்களே அப்படின்றதுக்காகத்தான் நம்ம வந்துட்டு சட்டம் எழுதணும், இனிமேல் குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றது பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா அதை தாண்டி இன்னைக்கு வந்துட்டு நல்ல நிலைமையில இன்னைக்கு வந்து உயர்வடையக்கூடிய பல்வேறு துறைகள்ல நம்ம ஜொலிச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் சீண்டல்கள் அப்படின்ற தொடர்ச்சியா இருக்குன்னா எவ்வளோ பெரிய ஆதங்கமா இருக்கு. அப்படிப்பட்ட நபர்கிட்ட இருந்து நீங்க வாக்குமூலம் வாங்கி இன்னும் யார் யார் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாரையும் தண்டிக்கிறது அப்படின்றது தான் சரியா இருக்கும். ஆனா அதை தாண்டி திடீர்னு அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்றது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு குறையா இருக்கு. அப்படின்னா நமக்கு வந்துட்டு பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது இல்லையோன்னு. ஏன் வந்து நான் இதை மறுபடியும் குறிப்பிட்டு சொல்றேன்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இதை சரியான நிலையில வந்து பார்த்து விசாரித்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்திருக்கார். அந்த உத்தரவின் பேர்ல தான் இது வந்து இந்த விசாரணை போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன நடந்தது அப்படின்றது ஒரு குழப்பத்தை வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதனால இந்த பிடிச்சது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம், கைது நடவடிக்கை அப்படின்றது ஒரு சரியான விஷயம். ஆனால் இதுக்கு நடுவில் இறந்தது அப்படின்றதுல இருக்கக்கூடிய அந்த மர்மங்கள் இந்த சமூகத்துக்கு வெளிச்சத்துக்கு வரணும். அப்போதான் பெண்களை பெற்றவர்கள்லாம் ஓரளவு நிம்மதியாக ஓரளவு ஆறுதலோடு வாழ முடியும். ஒருவேளை இதை தோண்ட தோண்ட வேற யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் சரியான தண்டனையை கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்த விஷயத்துல தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பது சரின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா ஒரு தவறு செய்கிறார் ஒருத்தர், அவர் ஒரு கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கிறாரு, அவர் உடனே கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து சீமானுடைய அந்த பழைய வாழ்க்கையும் சரி, நாம் தமிழர் கட்சியை குறித்தான விமர்சனமும் சரி, தொடர்ந்து செய்வது சரின்னு பார்க்குறீங்களா?
இப்போ ஒரு கட்சியை வந்துட்டு நம்ம மதிக்கணும் அப்படின்னா அந்த கட்சியினுடைய தலைவர் ரொம்ப முக்கியமானவர். இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் மேலே என்னெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு? ஆரம்பத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டு நடிகை விஜயலட்சுமி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தொடர்ச்சியாக ஒரு பெண் ஒருத்தர் மேலே வேற ஏதாவது என் பொருளை திருடிட்டாருங்க அப்படின்னு சொன்னால் அது வேற, இல்லை என் காரை உடைச்சிட்டாருங்க அப்படின்னு சொன்னால் அது வேற, எங்கள் வீட்டை வந்துட்டு மாற்றி எழுதிக்கிட்டாருங்க ஏமாற்றி அப்படின்னு சொன்னால் அது வேற. ஆனால் என்னை வந்து பாலியல் ரீதியாக என்னை சுரண்டிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது பொது வெளிகளில் ஒரு பெண் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவதற்கு முன் வருவாளா? ஒரு கேள்வி இருக்கு. அப்படின்னா அப்போ தப்பாக இருந்தா பொய்யா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சா மருத்துவ ரீதியாக நம்மளால நிரூபிக்க முடியும். இன்னைக்கு அத்தனை வசதிகளும் அறிவியல் வசதிகளும் வந்தாச்சு. இப்போ இந்த சூழல்ல ஒரு பெண் வந்துட்டு பாலியல் ரீதியாக என்னை சுரண்டிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறா அப்படின்னா அப்போவே அந்த தலைவனுக்கான தகுதி இல்லாமல் போயிடுச்சு. நம்ம வெளிநாடுகளில் கூட பார்க்குறோம், அந்த அதிபராக இருக்கக்கூடியவர் மேலே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அந்த பதவியில் இருக்க முடியாது, இருக்கவும் விட மாட்டாங்க. இப்போ அந்த சூழல்ல இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே ஒரு பெண் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது அதற்கு அந்த கட்சி என்ன பண்ணுச்சு? அந்த கட்சியில இருக்கக்கூடிய தம்பிங்கள்லாம் அந்த பாலியல் குற்றச்சாட்டு வச்ச அந்த பெண்ணை அச்சுறுத்துறாங்க இல்லையா, கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க, இந்த ஊரை விட்டு வெளியில ஓடிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அப்போ அந்த கட்சி எந்த நிலைமையில இருக்கு? நமக்கு ஏற்கனவே ஒரு வாஷிங் மிஷின் இருக்கிற கட்சி நமக்கு தெரியும். எங்கெல்லாம் மொள்ளமாரித்தனம் பண்ணியிருக்காங்களோ, எங்கெல்லாம் வந்துட்டு ஏமாத்து வேலை பண்ணியிருக்காங்களோ, எங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து இடி போகும். அமலாக்கத்துறை போன உடனே அவங்க அப்படியே வந்து சரண்டர் ஆகி இங்கே வந்து சேர்ந்துருவாங்க. பாஜகவில் வந்து சேர்ந்த உடனே ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது, அந்த வாஷிங் மிஷினில் போட்டு வெளியில் எடுத்த உடனே அவங்கெல்லாம் புனிதர்களாக ஆயிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஊழல் செய்தவர்களையெல்லாம் நீங்கள் கட்சிக்குள்ள ஒரு நபராக உறுப்பினர்களாக கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா அப்போ அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி?
இப்போது பிரிஜ்பூஷன்னு சொல்கிறவர் விளையாட்டு வீராங்கனைகள், அதுலேயும் மல்யுத்த வீராங்கனைகளுக்கெல்லாம் பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறமா அவங்க தன்னுடைய பதக்கங்களை எல்லாம் தூக்கி வீசலான்னு போனதுக்கப்புறமா அப்போ கூட அவர் மேலே எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்காம அவருடைய நண்பரையே அந்த தலைவராக போடுறது அப்படின்றது ஒரு கட்சியில் இருந்தால் அந்த கட்சிக்கான மதிப்பு என்னவா இருக்கும்? அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடத்தை கொடுத்துட்டாங்கன்னு பார்க்குறோம். இப்போ அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இப்போ இங்கே நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இப்போ இவர் ஒருத்தர் நமக்கு தெரியுது, இடும்பாவனம் கார்த்திக், அவரை பற்றி ஒரு இதை வந்தது, அப்புறம் இல்லை அப்படின்ட்டாங்க. இல்லை இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலைவர் மேலேயே இந்த குற்றச்சாட்டு இருக்குது, ஆனால் தலைவர் அந்த மாதிரி இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு அவர்கிட்ட எந்த எவிடன்ஸுமே இல்லை அப்படின்னும் பொழுது அவங்கெல்லாம் மீசையை முறுக்கிட்டு வெளியில சமூகத்துல நடக்கும் பொழுது எப்படி இதை பார்க்க முடியும்? அப்போ தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. அதனால நமக்கு இந்த கட்சிகளை வந்து சொல்லும் பொழுது, நாம் தமிழர் கட்சிகள் போன்ற கட்சிகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு நம்பகத்தன்மையும் இல்லை. ஒரு காலத்துல வந்து இளைஞர்களை எல்லாம் திரட்டுறதுக்காக ஆவேசமா பேசி அவங்க எல்லாரையும் ஒன்றா திரட்டினார். அவங்கெல்லாம் தன்னுடைய படிப்பை விட்டு, வாழ்க்கையை விட்டு, வேலையை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு, பொருளாதாரத்தை எல்லாம் விட்டு அண்ணன்னு வந்துட்டாங்க. கடைசியில் அந்த அண்ணனுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல அந்த அண்ணன் இருந்தாரா? அந்த தம்பிகளுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல இல்லை. அந்த தம்பிங்கள்லாம் இன்னைக்கு யூட்டர்ன் அடிச்சு போயிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். இப்போ இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற அந்த ஒரு அறிமுகத்தின் வழியாக ஏமாத்து வேலையோட ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு ப பெண்ணுக்கு வந்துட்டு மாணவிகளுக்கு வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ கட்சி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு? ஒரு கேள்வி வருது இல்லையா? கட்சியில கேட்க மாட்டாங்க, அப் கேட்பாங்களேன்னு ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா. நீங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில வரும்பொழுது ஏதாவது ஒன்று வந்துட்டு ஒரு சிக்னலில் கூட கிராஸ் பண்ணணும் அப்படின்னா சிவப்பு லைட்டு இருக்கும் பொழுது ஐயோ இங்கே எங்கேயாவது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு உணர்வோடு இருப்பாங்க. அப்போது உங்களுக்கு வந்து கட்சியில் வந்துட்டு எந்த விதமான அச்சமும் கிடையாது. ஐயோ நம்ம இந்த மாதிரி கட்சியினுடைய பேரை சொல்லிட்டு இந்த பள்ளிக்கூடத்தில் போய் என்சிசி ட்ரைனிங் கொடுக்குறோமே, ஒருவேளை தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ற அச்ச உணர்வு கூட இல்லாமல் கட்சியின் மேலே எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் எப்படி வரும்? தலைவரும் அப்படிதானங்க இருக்காரு. அதனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா இப்படி பண்ணி, அப்போ இதை வச்சு தான் நம்ம அந்த கட்சியை மதிப்பீடு செய்வதாக இருக்கின்றது. நாங்கள் கட்சி முழுக்க அப்படியாங்க இருக்காங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம், வாஸ்தவமான கேள்வி தானே. ஆனால் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய லட்சணம் இவ்வளோதான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இதை வச்சு தான் நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறோமே தவிர நமக்கு என்ன தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சியின் மேலே எந்த பகையுமே எந்த வெறுப்புமே கிடையாது அப்படின்றதுதான் உண்மை.
தவெக கட்சித் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நேற்று கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். அவர் அறிமுகம் செய்து வைத்ததிலிருந்தே அந்த கொடி சம்பந்தமான சர்ச்சைகள் தான் சமூக வலைதளங்கள் இருக்குது. ஸ்பெயின் நாட்டு கொடி அப்படிங்கிறாங்க, கேரள அரசினுடைய சின்னம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி வந்து இது எங்களுடைய சின்னம், யானை சின்னம், நாங்கள் சட்டப்படி வழக்கு தொடருவோங்கிறாங்க. தேச குற்ற வழக்கில் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு புகார் போயிருக்கு. பல்வேறு சர்ச்சைகள் ஒரு கொடி விஷயத்தில் விஜய் சந்திக்கிறார்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவரை எல்லாருமே உத்து கவனிக்கிறாங்க அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. அந்த கட்சிக்குள்ளே சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் வந்துட்டு ஃபேஸ் வேல்யூ, எங்கள் தலைவருக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, அதை வச்சே ஓட்டுகள் குவியும் அப்படின்னு அவங்க பேசுறதுக்கும் இப்போ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் எழுவதற்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினர் வந்து இது எங்களுடைய சின்னம், இவர் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆனந்தன் அவர்கள் சொல்கிறாரு இது எங்களுடைய சின்னம், ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் அந்த மாதிரியான ஒரு விதிமுறை இருக்குது, யா மற்ற கட்சியினுடைய சின்னத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் அதை வந்துட்டு ரீடிஃபைன் பண்ண மாதிரி வந்திருக்கு. அதனால் இது வந்து தவறானது, இதை பற்றி நாங்கள் நேரடியாகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து கட்சிக்கு வந்து உள்ளே வருவாரா அப்படின்னு நினச்சதுலேருந்து, கட்சிக்கு பேர் வச்சதுலேருந்து தொடர்ச்சியாக
பேர் வைக்கும் போதே பிரச்சனை. வேல்முருகன் சர்ச்சையை கிளப்பினார், இது என்னுடைய கட்சி, தாவேக்காங்கிறது என்னுடைய கட்சி பேருனார்.
ஆமாம் ஆ ஆ அப்புறம் வெற்றி கழகத்தில் அந்த இக்கண்ணா வரல அப்படின்னு இலக்கண ரீதியாக ஒரு பிரச்சனை. இவங்கெல்லாம் தமிழ் படித்தவங்களா, தமிழ் தெரிஞ்சவங்களா, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கட்சியா இப்படின்னு ஒரு பக்கம். அடுத்தது இவர் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து நீங்கள் வெறும்னே முழுமையாக சொல்லாமல் ஒரு ஒரு எழுத்தாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் கட்சி மாதிரியே இருக்கே அப்படின்னு ஆரம்பத்தில் அவர் ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருந்தார். அப்புறமா இல்லைங்க அது வந்துட்டு தாவே அப்படின்னு சொல்லி நாங்கள் தமிழில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்துடுச்சு, தாவே கா அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. சரி இத்தோட முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் வர்ற இடம்லாம் சரியான அடி. என்னங்க ரசிகர்கள்லாம் எப்படிங்க ஓட்டா மாறும் அப்படின்னு ஒரு பக்கம். இல்லை இல்லைங்க இவர் வந்து நலப்பணி திட்டங்கள் அப்படின்னு மேற்கொள்வதனால இது எல்லாமே அதனுடைய ஒரு முன்னோட்டமாகத்தான் பத்தாவது முடித்தவங்க பன்னெண்டாவது முடித்தவங்க அதிகமான மதிப்பெண் பெற்றவங்களுக்கு பரிசளிப்பு விழா அப்படின்னு ஒரு பிரம்மாண்ட ஒரு விழாவை நம்ம பார்த்தோம். இதுக்கு நடுவில் கொள்கையே இன்னும் சொல்லலையேங்க. கொள்கை சொல்லாத ஒருத்தரை எப்படிங்க நம்ம ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக கட்சிக்கான கொடி எதுவும் இல்லை. சரி மாநாடு ஒன்று நடத்தணும். மாநாட்டுக்கு வந்து அங்கங்கே இடம் பார்த்து எல்லா இடங்கள்லையும் அப்படியே கதவை இழுத்து பூட்டுற மாதிரி பூட்டிட்டாங்க, எங்கேயுமே இடம் கிடைக்கல அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு சர்ச்சை. ஒருவேளை ஆளக்கூடிய அரசாங்கம் இதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கா, அது வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுதா அப்படின்னா அப்படியும் இல்லைன்றாங்க. கடைசியாக இன்னைக்கு எப்படியோ ஒரு ஒரு வழியாக மாநாடு அடுத்த மாதம் வச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்த ஒரு காலகட்டங்களில் கட்சியினுடைய கொடியை வெளியிடுறாரு. பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்துக்குள்ள வெளியிடுறாரு. நிறைய அவங்களுடைய தொண்டர்களா ரசிகர்களா எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆ ஓகே, ஒரு நிர்வாகிகள் வந்து திரண்டு இருக்காங்க.
நிர்வாகிகள்,
இதுல அவருடைய நடிகர் விஜயா இருந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறி இருக்கக்கூடிய விஜய் அவர்களினுடைய அப்பாவும் அம்மாவும் வந்திருக்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் உத்து நம்ம கூர்ந்து பார்த்தோம். ஏன்னா இவருக்கும் அப்பாவுக்கும் பிடிச்சிக்கல, ஏதோ முட்டிக்கிச்சு அப்படின்லாம் சொல்லும்பொழுது இல்லை இப்போ வந்துட்டு ரொம்ப உறவோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் திடீர்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அப்படின்றது சுபமுகூர்த்த நாளுங்க. சுபமுகூர்த்த நாளாக பார்த்து ஆடி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்து வெ வெளியிட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு பெரியாருடைய படத்தையும் அம்பேத்கருடைய படத்தையும்லாம் நீங்கள் வச்சிங்க? பெரியார் அப்படின்னு சொன்னால் பகுத்தறிவு, பகுத்தறிவாளர் ஏன் வந்துட்டு ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுக்கணும் இப்படின்னு ஒரு விமர்சனம். சரி, இதையோட நிறுத்தினாங்களான்னு பார்த்தா இல்லை, அந்த கட்சி கொடியே தவறானது. அதில் இருக்கக்கூடிய யானை அப்படின்றது வந்து எங்களுக்கான சின்னம் இல்லையா? இப்போ நீங்கள் அதை வந்து ஏற்கனவே நாங்கள் எஸ்டாப்ளிஷ்டான ஒரு கட்சி, அப்போ எங்கள் கட்சிக்கான ஆதரவை எல்லாம் உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுட்டீங்களா அப்படின்னு. இன்னொரு பக்கம் கேட்டால் அந்த மேலே சிவப்பு, நடுவில் மஞ்சள், கீழே மறுபடியும் சிவப்பு, அந்த மஞ்சளுக்குள்ள ஒரு வாகை மலர் வந்து பூக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, அதை சுற்றி நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தில் பச்சை நட்சத்திரம் சிலதும் இது நீல நட்சத்திரங்கள் சிலதும் இருக்குது. அப்போ பச்சை என்பது எதை குறிக்குது, நீலம் என்பது எதை குறிக்குது அப்படின்றத இன்னும் வெளிப்படையாக சொல்லலை, அதுக்கு இன்னும் நாலு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு வாகை பூன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வாகை பூவே அது வாகை பூ கிடையாது, அது தூங்கு மூச்சி மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பூ அப்படின்னு. இல்லை இல்லைங்க அது வாகை பூ தான் அப்படின்னு ரெண்டு தரப்பினரும் ஒரு இது இதில் Facebookல இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு அடிதடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு இவ்வளவுத்துக்கும் நடுவில் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த சின்னம் வந்து இருக்கக்கூடாது, யானையினுடையது இருக்கக்கூடாது. அங்கேயாவது ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து ஒரு யானை போலவே இருக்குது, இங்கே வந்து ரெண்டு யானைகள் இருக்கும் பொழுது என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தா அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க, இல்லை ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரியான ஒரு விதிமுறை உறுதியாக பின்பற்றப்படுது, அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா கட்சிக்கு விஜய் அவர்களினுடைய மேலாளர்கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம், அவர் வந்துட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவங்க எடுக்காட்டி என்னங்க பண்ணுவீங்க? அப்படி எடுக்காமல் போனால் நாங்கள் வந்து புகார் கொடுப்போம். அப்ப இன்னும் அந்த கட்சி வந்து ஒரு தேர்தலுக்கு கூட போகலை.
இல்லை விஜய்க்கு தெரியுமா இந்த கட்சி கொடி இவ்வளவு சிக்கல்களை சந்திக்கும், அதில் இவ்வளவு விஷயம் இருக்குன்னு விஜய்க்கு தெரிஞ்சிருக்குமா?
பாவங்க, தெரியவே தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா யாராவது தெரிஞ்சே இப்படி செய்வாங்களாங்க? படத்துல வேணா தெரிஞ்செல்லாம் செய்யலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி இருக்காது இல்லையா?
போன இடத்துலலாம் அடியா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி யாரோ சில பேர் வந்துட்டு உள்ள இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஐடியாலாம் யார் கொடுக்குறது அவருக்கு?
அந்த யானையினுடைய இதை பார்த்தீங்கன்னா அப்படியே பிளிர்ற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புல இருக்குது. அப்படியே தூக்கி ஒரு ஆங்காரமா இருக்கிற மாதிரி போர் செய்யக்கூடிய ஒரு பாணியில வந்து இருக்கக்கூடிய யானைகள். அதனால அது வேற இது வேற நினைச்சிட்டாங்களா, இல்லை அந்த யானைன்னு நினைக்கும் போது இந்த பகுஜன் சமாஜ் கட்சியெல்லாம் அவங்களுடைய நினைவுக்கே வரலையா என்னன்றது தெரியல. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் தானா வந்து யோசிச்சு இப்படி ஒரு முடிவை எடுத்தாரு அப்படின்னு நம்மளால நினைக்க முடியல. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்க தொண்டர்களா இருக்கலாம், வேற ரசிகர்களா இருக்கலாம், யாரோ சிலருடைய அறிவுரையின் பேர்ல தான் அவர் இந்த மாதிரி கொடுத்துருக்காரு. முன்னாடி ட்ரையல்னு ஒன்று கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? அதுல வந்துட்டு விஜய் அவர்களுடைய முகத்தையே போட்டெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்புறமா சொல்லிட்டாங்க இது வந்து ட்ரையல் தாங்க, மெயின் பிக்சர் இனிமேல் தானே. கடைசியில மெயின் பிக்சருக்கும் இந்த அளவுக்கு அடி அப்படின்னு சொன்னா
இல்லை, அது ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம் இல்லையா? அதாவது அந்த கொடி ஏற்றும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் வந்து கண் கலங்குறாரு.
ம்
அப்போ வந்து எவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் இது. வந்து ஒரு சிக்கலை சந்திக்கும் போது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லையா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் தெரியாது இல்லையா? அது வெளியில இப்போ ஒரு இதை வந்து நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அது டெஸ்டிங் முடிஞ்சிட்டு வெளியில வருது இல்லையா? வெளியில வரும்பொழுது அது எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை பார்த்து மறுபடியும் அதை வேற மாதிரி வடிவமைப்பாங்க. ஒரு கார்ல இருந்து ஒரு ஏசியில இருந்து எல்லாமே இருக்கு.
இப்போ மறுபடியும் வடிவமைப்பாங்களா?
ஆனா இங்க இப்போ அவங்க பகுஜன் சமாஜ் கட்சியில இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து எழுப்பும் பொழுது நீங்க அதை சரி பண்ணணும்ல, அப்படி சரி பண்ணாட்டி நாங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட்டுக்கு போவோம் அப்படின்றாங்க, நாங்க புகார் கொடுத்துருவோம்.
ஏற்கனவே சரி பண்ணியிருக்கிறாங்க, எக்கு போட்டு திரும்ப
ஆ வெற்றி கழகம் சரியா இருக்கு. ஆனா கொடிக்குள்ள இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ அந்த யானை சின்னத்தை எடுத்துருவாங்களா, இல்ல யானைக்கு பதிலாக வேற எதையாவது போட போறாங்களா, இல்ல யானையில வேற ஏதாவது மாத்த போறாங்களா என்னன்றது இன்னும் தெரியல.
இப்போ கொள்கை அறிவிக்கும் போது புது கொடியும் அறிமுகமாகுங்கிறீங்களா?
அப்படிதான் தோணுது நமக்கு நடக்கிறத பார்த்தா. ஆனா பாவம் ஒரு மனுஷன் மக்களுக்காக தொண்டாற்றணும். ஏன்னா அவர் வந்து பல கோடி ரூபாயில அவர் வந்து சம்பளம் வாங்குறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வந்து அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒரேடியா சினிமாவுக்கு முழுக்கு போட்டுட்டு நான் வந்து கட்சிக்கு தான் வரப்போறேன், அரசியலுக்கு தான் வரப்போறேன், மக்களுக்காக வரப்போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை இந்த அளவுக்கு அடிக்கிறீங்களே அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
இல்லை, அந்த சமூக வலைதளங்களில் இன்னொரு கருத்தும் இருக்குது. அதாவது அவர் கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அழும்போது சிலர் சொல்கிறாங்க, விஜய் நீங்கள் இவர்கிட்ட தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏன்னா விஜயே கண்கலங்களை கூட இருக்கிற அவர் கண்கலங்கிறாருன்னா அவர் நடிக்கிறாரு, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ம் ம் எல்லா இடத்துலையுமே ஒரு அல்லக்கை இருப்பாங்க. அந்த அல்லக்கையெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்யவே முடியாது. கடைசியில அவங்க தான் என்னமோ ஃபீல் பண்ணி பண்ற மாதிரியே இருக்கும். இப்போ அதிமுகவில் நிழலாக இருந்தவர் யார் அப்படின்னாங்கன்னா சசிகலா அம்மையார் தான்.
ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் சசிகலா அம்மையாருக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் நம்ம யாரும் அவ்வளோ கவனிச்சதெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா இவங்களை என்ன சொல்லிட்டாங்கன்னா சின்னம்மாவான். எங்கே இருந்து நான் சின்னம்மான்னு வந்தாங்க, ஒன்றுமே புரியல நமக்கு. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இருக்க தான் செய்வாங்க. அதை எந்த அளவுக்கு இவர் பார்த்துக்கிட்டு போறாரு. இவர் புசியானந்த வச்சுதான் முன்னாடி அவங்க அப்பாவுக்கும் இவருக்குமான பிரச்சனையே உண்டாச்சு அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை தாண்டி இன்னைக்கு இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவரும் ஓரளவு சுதாரிச்சிருப்பார். எப்படி வந்து நம்ம போகணும், நம்முடைய அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டெப் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்றத யோசிச்சு தான் செஞ்சிருப்பார். இருந்தாலும் தன்னுடைய தலைவனுக்கு ஒரு நம்பகமான தொண்டனா இருக்கிறேன் அப்படின்றத எப்படி காட்டிக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு ஆனந்த கண்ணீரின் வழியாக அப்படியே கண் கலங்குவதன் வழியாக அவர் வந்து காட்டிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அரசியலை சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இவருடைய இந்த கட்சி கொடி வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு அடி வாங்கியிருக்கு. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல ரொம்ப ஒரு காத்திரமான விமர்சனத்தை வைக்கிறாங்க. என்னன்னா, கட்சி கொடியை வெளியிட்டுட்டீங்க, அதுக்குன்னு பாடலையும் போட்டுட்டீங்க. அந்த பாடல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி இருக்கு தெரியுமா? அந்த புலி உருவுது இடி இடிக்குதுன்ற மாதிரி புதுயுகம் பிறக்குது அப்படின்னு சொல்லி கரை ஆஹ் ஆமா, இது வரைக்கும் தூரத்துல இருந்து பார்த்த தலைவன் தான் உண்டு, இப்போ தோள் மேல கை போட தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம் அவ்வளோ உத்வேகமா இருக்கு.
கரைபடியாத கையை பிடித்து நடப்போம் வாத்தோளா.
எல்லாம் பேசுனீங்க. அப்போ கட்சி கொடியினுடைய விளக்கத்தை கொடுங்க அப்படின்னா உம் அது இப்போ இல்லை,
இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, ஒரே நாளில் சொல்ல முடியாது.
இருக்கட்டுமே, சும்மா ஒரு தொட்டு காட்டிட்டாவது போயிருக்கலாம் இல்லையா? அதனுடைய சாராம்சம் இதுதாங்க. இப்போ இவர் தொட்டு காட்டாதன் வழியாக பகுஜன் சமாஜ் கட்சி சொன்ன இந்த குற்றச்சாட்டின் வழியாக, ஒருவேளை நீங்க கேட்டீங்க பாருங்க கேள்வி, இதுக்கு மேல இன்னொரு ஒரு கொடி மாறுமோனா, அதுக்காக இவர் விளக்கம் சொல்லாம விட்டுட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து ஒரு சாமானியனா எனக்கு வந்து வரதான் செய்யுது. அப்போ மாநாடு நடக்கும் பொழுது ட்ரையலுக்குன்னு விட்ட ஒரு கொடி வேற, பிரச்சனையான ஒரு கொடி வேற, அதுக்கப்புறம் வேற ஒரு கொடி வருமோ அப்படின்றது நமக்கு தெரியலை. அப்போ என்ன செய்ய போறாங்க? இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியோடைய அவங்கள வந்துட்டு கன்வின்ஸ் பண்ண போறாங்களா, இல்லை தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வேற ஏதாவது மாற்ற போறாங்களா அப்படின்றது இன்னும் தெரியல. ஏன் அப்போ அவரை வந்து விளக்கம் கொடுக்காம இருக்கிறாரு? இப்போ ஒரு இதை வந்து ரெடி பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு சாப்பாட்டில் புதுசாக ஒன்று சேர்த்துருக்கிறீங்கன்னா நீங்கள் அதை பரிமாறும் பொழுது நீங்கள் அதை பற்றி சொல்லாமல் இருப்பீங்களா? இதுங்க தண்ணியில் வந்துட்டு ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சு தருவாங்க. அப்படி நம்ம வாங்கி குடிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் என்ன சிறப்பு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம சொல் சரியாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உன் நாக்கெல்லாம் என்ன நாக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போது ஒரு சாதாரணமாக ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு ஏலக்காய் போடும்போதே அதில் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் கட்சிக்கார இவ்வளோ பெரிய கொடியை தேர்வு பண்ணிட்டு ஒரு பக்கம் நட்சத்திரங்கள் இருக்குது, ஒரு பக்கம் யானை இருக்குது, ஒரு பக்கம் வாகைப்பூ இருக்குது, ஒரு பக்கம் வந்துட்டு சிவப்பு நிறம் மஞ்சள் நிறம் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை பற்றி இப்போ நான் பேச மாட்டேன் அப்படின்னா எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? பேசுறதுக்கு தானே வந்திருக்கீங்க.
அப்போ பேசுறதுக்கு ஒரு நேரம், நடிக்கிறதுக்கு ஒரு நேரம், கா இது கொடிக்கு ஒரு நேரம், அந்த மாதிரி இல்லை இல்லையா? இனிமேல் வந்துட்டு நீங்கள் ம மக்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. பதில் சொல்லாமல் நீங்கள் கடந்து போகவே முடியாது. இப்போ அந்த சூழலில் இல்லை இப்போ நான் சொல்லலை மாநாட்டில் சொல்லிக்கிறேன் அப்படின்னா எங்கேயோ நமக்கு ஒரு இடத்துல இடிக்குது. அப்போது கொடியே மாறப்போகுதோ ஒருவேளை நிறத்தை, ஏன்னா இவங்க எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ட்ரையல் மாதிரி ட்ரையல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு எழுதிக்கிட்டாங்க ஆரம்பத்தில். அடுத்தது வந்து நாங்கள் ஊழலுக்கு எதிராக வந்து இறங்க போகிறோம், களம் இறங்க போகிறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ இப்போ சொல்லும் பொழுது சமூக நீதி. அடுத்தது உறுதிமொழி எப்படி எடுக்கிறாங்கன்னா, இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வீர வணக்கம், அவங்களுடைய வழியில் நடக்கணும். அடுத்தது மொழிப்போர் தியாகிகளுக்கும் வீர வணக்கம்லாம் சொல்கிறாங்க, அவங்க வழியில் நடக்கணும். அப்போ இந்த மொழிப்போர் தியாகிகள், அடுத்தது சமூக நீதி, இதெல்லாம் யாருக்கான சித்தாந்தம்னு சொன்னால் திராவிடத்துக்கான சித்தாந்தம். அப்போது திராவிட அரசியலினுடைய இப்போ லேட்டஸ்ட் வடிவமாக இவர் வருவாரா, டூ பாயிண்ட் ஓவா இல்லை த்ரீ பாயிண்ட் ஓவா என்னன்றது தெரியல. இல்லை நாங்கள் வந்துட்டு தமிழ் தேசியமாக வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியும் இல்லை. பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் வித்தியாசம் பார்க்கல அப்படின்னே சொல்கிறாங்க. எந்த இடத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்றத வச்சு நாங்கள்லாம் வித்தியாசம் பார்க்க போகிறது இல்லை அப்படின்னு தெளிவாகவே வந்து அவர் கொடுக்குறார். அப்போது இன்னும் நமக்கு வந்து தெளிவு கிடைக்கல. சரி கொள்கையாவது சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் சொல்கிறாங்க கொள்கையை வந்துட்டு நாங்கள் மாநாட்டில் தான் சொல்லுவோம். சரி அப்போ மாநாட்டையாவது சீக்கிரமாக போடுங்கன்னா இல்லை மாநாட்டை நாங்கள் அப்போ தான் போடுவோம். என்னன்னே புரியல. எனக்கெல்லாம் ரொம்ப நாளாகவே சந்தேகங்க. ஏன்னா ஒரு இவரெல்லாம் நடிகராக இதெல்லாம் இந்த மூஞ்செல்லாம் எப்படிங்க ஸ்க்ரீனில் பார்க்கறது அப்படின்னு சொன்ன இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டராக வந்திருக்காரு, ஒரு பெரிய நாயகனாக இளைய தளபதி அப்படின்ற ஒரு இதோட வந்திருக்கார். ஆனால் இவர் திடீர்னு ஒரே நாளில் அந்த சினிமா துறைக்கே வந்து ஒரு பெரிய முழுக்க போட்டுட்டு எப்படி இந்த பக்கம் வருவாருன்னு என்னால் இன்னும் கூட நினச்சே பார்க்க முடியலங்க. என்னால் அதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல. ஒருவேளை சும்மா நான் ரெடியா வரவா அப்படின்னு சொல்லிட்டு வராமல் இருப்பாரா? ஏற்கனவே நமக்கு அந்த மாதிரியான ஒரு வரலாறு உண்டு. திரைத்துறையில் ரஜினி அவர்கள் தோ வந்துட்டேன் இதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டேன் பாருன்ற மாதிரியெல்லாம் சொல்லி கடைசியில்
புரட்சி வந்தால் வருவார்.
கடைசியில் ஒன்றும் இல்லை. திடீர் திடீர்னு கருத்தெல்லாம் வேற சொன்னார். அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் யாரோ கலவரக்காரர்கள் உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு அப்போ வச்சு செஞ்சது தமிழ்நாடு. அதுக்கப்புறம் அத்தோட அவர் வந்துட்டு ஒரு தலைமறைவானது போற இனிமேல் வந்துட்டு நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு போயிட்டார். இந்த சூழல்ல இவர் துணிஞ்சு வந்துட்டார், பேரும் வச்சுட்டார், கொடியும் வந்தாச்சு. ஆனால் கொள்கை மட்டும் இன்னும் கொஞ்சம் தாமதம் ஆயிட்டே இருக்கு. கேட்டால் மாநாட்டில் வெளியிடுவோன்னு சொல்றாங்க. ஏன் அந்த ஒரு தாமதம்? ஒருவேளை இன்னும் கூட சர்ச்சையிலேயே இருக்கோ, எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாது, எப்படி வைக்கலாம், இன்னும் யாரெல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கடைசியாக வந்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு வச்சிருக்காங்களா என்றது நமக்கு தெரியல. அப்போ ஒரு ரசிகர் மன்றத்தை ஒரு நற்பணி இயக்கமாக மாற்றிருக்கிறார் அப்படின்றதுலலாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவரால் தைரியமாக வெளியில வந்து ஃபேஸ் பண்ண முடியுமா, எதிர்கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கே நீங்கள் வந்து கட்சியுடைய கொ கொடியை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தயக்கம் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடங்களில் நின்று வந்து நீங்கள் நிற்கிறீங்க, அச்சத்தில் வந்து இருக்கீங்க. அதனால் இனிமேல் வருங்கால அரசியல் அரசியல் என்பது அப்படியே ரோஜா பரப்பி இருக்கக்கூடிய வழி கிடையாது. அதில் முட்கள் தான் அதிகம். அதையெல்லாம் எதிர்கொள்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு பக்குவம் இருக்கிறதா, அவருக்கு அந்த முதிர்ச்சி இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா அவர் பேசவே மாட்டேன்றாரே அப்படின்றதான் நமக்கான ஒரு ஏமாற்றமாக இருக்குது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.